அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய நேரங்களில், உம்ராவுடைய நேரங்களில் ஹல்க் செய்யக்கூடிய, மொட்டையடிக்கக்கூடியவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம ரஹ்மில் முஹல்லிகீன, யா அல்லாஹ், தலையை மலித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக என்று சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், வல் முகஸ்ஸிரீன யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், முடியை குறைத்துக் கொள்பவர்களுக்கும் சேர்த்து சொல்லுங்கள் என்பதாக சொன்ன பொழுது திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம ரஹமில் முஹல்லிகீன காலு வல் முகஸ்ஸிரீன யா ரசூலல்லாஹ். திரும்பவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொட்டை அடித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு யா அல்லாஹ் ரஹ்மத் செய்வாயாக என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், முடியை குறைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது மூன்றாவது முறையாக மிக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம ரஹமில் முஹல்லிகீன வல் முகஸ்ஸிரீன, யா அல்லாஹ், மொட்டை அடித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கும் முடியை குறைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கும் நீ ரஹ்மத் செய்வாயாக என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ இந்த ஒரு சாதாரண ஒரு செயல்தான் மொட்டையடிப்பது, முடியை குறைத்துக் கொள்வது என்பது. ஆனால் அதற்கு கூட அல்லாஹ் ரஹ்மத்து செய்கின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கிடைக்கிறது என்பதாக அந்த சிறப்பு வாய்ந்த ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன்.